அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த பதிவுங்க. ஒரு வீட்டுக்கு எப்படி வாஸ்து பார்த்து நம்ம வீடு கட்டுறோமோ அதே மாதிரி தாங்க அந்த வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள் கூட அந்த விருட்ச சாஸ்திர முறைப்படி நம்ம வச்சோன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு பலவித நன்மைகள் வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த வகையில் நம்முடைய வீட்டுக்கு என்றைக்குமே நன்மைகள் தரக்கூடிய செடி எதுன்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி செடி தான். நிறைய பேர் வீடுகளில் இந்த செம்பருத்தி செடியானது வச்சுருப்போம். அது வந்து ஒரு அழகுக்கு மட்டும் கிடையாது, ஒரு தெய்வீக ஒரு அம்சம். எந்த வீட்டில் செம்பருத்தி செடி வந்து நல்லா பூத்து குலுங்கி நல்லா பச்சை பசேன்னு இருக்கோ அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம், தெய்வ சக்தி, அந்த அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த பூவே அந்த செடியே நல்லபடியாக வளருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அந்த செடியானது நமக்கு வளர வளர நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் தீரும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். அது இல்லாமல் தேவையில்லாத கண் திருஷ்டிகள், அப்படி நிறைய விஷயங்கள், நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த செம்பருத்தி செடியில் இருக்குது. உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு அவசர தேவை, ஒரு இந்த காலகட்டத்தில் எப்போ அவசரம் நமக்கு வருதுன்னே தெரியாது. டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பணம் தேவைப்படும். ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு செலவுகள், இப்படி மாற்றி மாற்றி செலவுகள் டக்கு டக்குன்னு வந்துடுது. அப்படி ஒரு அவசர தேவை, பணத்தேவை எங்களுக்கு இருக்குது. அப்படி நமக்கு ஒரு கேட்ட ஒரு பணமே ஒரு கடனாக தான் கேட்டிருக்கோம். ஆனால் அந்த கேட்ட இடத்துல எங்களுக்கு இனி பணமே கிடைக்கல, ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க கூட இந்த ஒரே ஒரு செம்பருத்தி பூ மட்டும் நம்ம கையில் இருந்துட்டால் போதுங்க. நீங்கள் இதை மட்டும் இந்த எளிமையான பரிகாரத்தை ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக இப்படி அவசர தேவைக்கான பணம் நம்ம கைக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சேரும். ஏன்னா இந்த செம்பருத்தி பூக்கு அவ்வளோ ஒரு தாந்திரிக குணங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். குடும்பத்தில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு, பணம் வருவதற்கு, நம்முடைய கடன்கள் அடைவதற்கு, வருமானம் பெருகுவதற்கு, இப்படி எல்லா விஷயத்துக்கும் அந்த பணம் ரிலேட்டடாக உள்ள எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரே சொல்யூஷன், ஒரே இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சிகப்பு கலர் இருக்கக்கூடிய ஒற்றை செம்பருத்தி தான். ஏன்னா செம்பருத்தியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நமக்கு. இந்த சிகப்பு செம்பருத்தியே அடுக்கு இருக்குது, வேறில் பிங்க் மாதிரி இருக்கும், ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, நிறைய செம்பருத்தி இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த ஒற்றை செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அதாவது நாட்டு செம்பருத்தின்னு பார்க்குறதுக்கு நல்ல ரத்த சிவப்பு கலரில் இருக்கும். இந்த செம்பருத்தி தான் நம்ம இந்த ஒரு பரிகாரத்துக்கு எடுத்துக்கணும். நம்முடைய வீட்டில், நம்முடைய முன்வாசலில் இந்த செம்பருத்தியை மட்டும் நம்ம வச்சுட்டாலே போதும். எப்படிப்பட்ட கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஒரு எதிர்மறை, அதாவது ஒரு நெகட்டிவ்ஸோடு நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க கூட அந்த எதிர்மறை சக்திகள் கூட இந்த செடி நம்ம வீட்டில் அப்படி இருந்ததுன்னா அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உள்வாங்கி அப்படியே அதுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நமக்கு அந்த இடத்துல வந்து பரப்பி விடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி இந்த செம்பருத்தி செடிக்கு இருக்குங்க. அதனால தான் இதை வந்து எல்லாருடைய வீடுகள்லையும் கண்டிப்பாக வைக்கணுங்கிறோம். இப்போ எங்களுக்கு மண்ணெல்லாம் இல்லைம்மா, அப்பார்ட்மெண்ட்ஸ் தாங்கிறப்ப சின்னதான அந்த செம்பருத்தி செடி குறைந்தது ஒரு 25 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபாய் தான் ஆகும். சின்னதான ஒரு செடி. அதை குட்டியான ஒரு மண் தொட்டியில் மட்டும் நீங்கள் வாங்கி உங்களுடைய பால்கனிலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ எங்கே இடம் இருக்கோ நீங்கள் வச்சு பாருங்களேன். ஏன்னா செடி வளர வளர கண்டிப்பாக குடும்பத்தில் அந்த பணப்புழக்கத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா நம்ம இந்த பரிகாரங்கள் நிறைய பார்த்துருக்கோம் பணம் விஷயத்துக்கு. அப்பயும் நிறைய பேருக்கு கிளிக்கே ஆகாது. சில விஷயங்கள் நிறைய பேர் வந்து உடனுக்குடனே ரிசல்ட் வருதுன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு எவ்வளோ செஞ்சாலும் அந்த பரிகாரங்கள் ஒத்து வராது. அப்படி இருக்கிறப்ப கூட நம்முடைய வீட்டில் இது மாதிரியான செடிகள் வச்சு நம்ம வந்து பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டிலே ஏதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத அந்த வாஸ்து பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நிவர்த்தி ஆகுமா. அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு செம்பருத்தி பூ நம்முடைய வீட்டில் இருக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் இல்லைம்மா, இப்போ பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக பக்கத்து வீட்டில் நீங்கள் வந்து ஒரு செம்பருத்தி பூவை கூட கேட்டு வாங்கிக்கலாம். அந்த ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை எப்போ தான் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு இந்த அதாவது நிறைய பேர் பீரியட்ஸ் கணக்கு சொல்லுவாங்க, வேறு ஏதாவது தீட்டுகள், அப்படி எந்தவித பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு அவசர தேவை, எங்களுக்கு பணம் அவசரமாக தேவைப்படுது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இல்லாட்டி வேறு எமர்ஜென்சிக்கு வீட்டு செலவுக்கு பணமே இல்லை, அப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அவசர தேவை. அப்படி அவசர தேவைக்கு எங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் எடுத்துட்டு சின்னதான ஒரு கிண்ணம், அதாவது நீங்கள் அந்த கிண்ணம் எது வேணாலும் இருக்கலாம், பிளாஸ்டிக்கில் இருக்கலாம், சில்வரில் இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது அந்த பீங்கானில் இருக்கலாம், மண் பாத்திரத்தில் இருக்கலாம், அப்படி எதில் வேணாலும் இருக்கலாம். அப்படி ஒரு சின்னதான கிண்ணத்தில் தண்ணி மட்டும் நம்ம நிரப்பிட்டு அதில் இந்த ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் போட்டுருங்க. தண்ணியில் உங்கள்கிட்ட கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி குண்டு மஞ்சள், இல்லை சுவாமி ரூமில் பூஜையில் வைக்கக்கூடிய அந்த மஞ்சள், ஏதாவது மஞ்சள் இருந்தால் போடுங்க. அப்படி மஞ்சள் எதுவுமே இல்லாட்டி கூட பரவாயில்ல, வெறும் தண்ணீர் மட்டுமே போதும். இல்லாட்டி சமைக்கிற மஞ்சத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கலாம். அப்படி நாங்கள் வந்து பேச்சுலராக இருக்கோம், மஞ்சள் பொடியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க வெறும் தண்ணி, அதில் ஒரே ஒரு செம்பருத்தி பூ மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு அதை என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, மூணே மூணு முறை நம்மளை வந்து சுற்றிக்கணுங்க, அவ்வளோதான். இப்போ உங்கள் வீட்டில் கணவர் இருந்தாருன்னா கணவர்கிட்ட வச்சு சுற்ற சொல்லலாம். இப்போ கணவரே இல்லை, அப்போ நம்மக்கிட்ட யார் பெரியவங்க யாராச்சும் இருந்தால் பண்ண சொல்லலாம். இல்லை குழந்தைங்க தான் இருக்காங்கன்னா தாராளமாக பெரியவங்க சின்னவங்கங்கிற எந்த வித கணக்குமே கிடையாது. அதை எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியும் செம்பருத்தி பூவை எடுத்துகிட்டு அப்படியே நமக்கு வந்து மூன்றே மூன்று முறை நம்மளை வந்து கிளாக் வைஸ், கிளாக் இப்படி சுற்றுது பார்த்தீங்களா, அதே மாதிரி 3 முறை அந்த கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றிட்டு அந்த தண்ணியையும் செம்பருத்தி பூவையும் எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல நீங்கள் வெளியில் விட்டுட்டு வந்துடணும். இவ்வளோதாங்க பண்ணணும். பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிமையான விஷயமா இருக்கும். ஆனால் இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கே தெரியாமல் நமக்கு வரக்கூடிய அந்த பணத்துடைய அந்த தடைகள், அந்த டிஸ்டர்பன்ஸு, நமக்கு வரக்கூடிய அந்த வருமானங்கள், இது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வரும். இது வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்ல பலன் கொடுத்த பதிவு. இப்போ உங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு பணம் கண்டிப்பாக உடனே தேவைப்படுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு நம்மளே கூட திருஷ்டி அந்த சுற்றுறது 3 முறை நமக்கு நம்மளே கூட செஞ்சுக்கலாம். இது ஒரு முறை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சு பாருங்கள். எப்பெல்லாம் உங்களுக்கு அவசர பண தேவை, இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது, பணத்துக்கு பணப்பிரச்சனையாக இருக்குங்கிறப்ப கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பூ இப்போ நிறைய இப்போ டெய்லி இது மாதிரி பூக்குதுன்னா வாரத்துக்கு ஒரு முறை கூட தாராளமாக செய்யலாம். அப்படி நம்ம செய்ய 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த பணத்துடைய அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு நம்ம எதிர்பார்த்த பணமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அந்த பணம் பெருகுவதற்கான ஒரு சான்ஸு நீங்களே நல்லபடியாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த செம்பருத்திக்கான இந்த செம்பருத்தி பூவுக்கான தாந்திரிக குணமே அதுதான். நமக்கு வந்து பணத்தை வந்து ஈர்த்து கொடுத்து அந்த பணத்துடைய தடைகள் எல்லாத்தையும் முறியடித்து நமக்கு நல்லபடியாக பணம் பெருகுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிள் மெத்தடாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயங்க. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். யார் வீட்டிலெல்லாம் செம்பருத்தி செடி இல்லையோ அவங்க வீட்டில் ஒரே ஒரு சின்னதான ஒரு செம்பருத்தி செடி மட்டும் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு அது வளர வளர உங்களுடைய வீட்டோட பொருளாதார முன்னேற்றத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குங்கிறத நீங்களே கூட செக் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.